எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். பல்வேறு விஷயங்களை பற்றி நாம் விவாதித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். அவ்வாறு பார்க்கும்பொழுது சமீபத்தில் நடந்த டாக்டருக்கு கத்தி குத்து, கிண்டி அரசு மருத்துவமனையில் பணிபுரிந்த டாக்டர் பாலாஜி, அது எல்லாருக்கும் அனைவரும் அறிந்தது. டாக்டருக்கு கத்தி குத்து, சரி ரைட்டு. அது விஷயமாக என்ன சொல்கிறாங்கன்னா, டாக்டர் வந்து அந்த விக்னேஷ் அப்படின்ற ஒரு நபரோட தாயாருக்கு வந்து சரியான முறையில் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கல, அந்த ரிப்போர்ட்ஸ்லாம் சரியாக பார்க்கல, பார்க்காதால வந்து ஆத்திரம் அடைஞ்சிட்டான் இவன். ஆத்திரம் அடைஞ்சு தான் வந்து ஒரு கத்தியில் குத்துறான். சடன் ப்ரொவொகேஷன், கத்தியில் டாக்டரை சதக் சதக் சதக்குன்னு குத்திட்டான். குத்தின உடனே இந்த பையனை போட்டு அங்கே இருந்தவங்க எல்லாம் தாக்குறாங்க, அடிக்கிறாங்க. அடித்து காயம் எல்லாமே வந்து இந்த பையனுக்கு காயங்கள்லாம் காயப்படுகிறது. போலீஸ் வந்து கைது பண்ணுறாங்க, வழக்கு போடுறாங்க. அந்த ஸ்பாட் டாக்டர் கத்தியில் குத்திட்டான், டாக்டர் தாக்கப்பட்டார் என்று தெரிந்தவுடன் அரசு எந்திரம் அத்தனையுமே அங்கே ஒட்டுமொத்தமாக குவிக்கப்படுகிறது. அரசு எந்திரங்கள் ஒட்டுமொத்தமாக அங்கே குவிக்கப்படுகிறது. ஒரு பக்கம் மதிப்பிற்குரிய சுப்பிரமணியன் அவர்கள் அங்கே வருகிறார்கள், ஒரு பக்கம் வந்து மற்ற உயர் காவல்துறை அதிகாரிகள் அங்கே வருகிறார்கள். அரசு எந்திரம் குவிக்கப்படுகின்றன. அந்த செக்ரட்டரி, இந்த செக்ரட்டரி, அவன் லொட்டு லொசுங்க அத்தனை பேரும் வந்து குவிகிறாங்க. குவிஞ்சா அந்த பையன் விக்னேஷுக்கு என்ன உத அன்னைக்கு விழுந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வரம்புறா சொல்லியிருப்பான். என்ன சொல்லியிருப்பாங்க? அப்படின்னு ஒரு காட்டின நம்ம ஆளுங்க தான் இருக்காங்களே, நம்ம காவல்துறையில் இருக்கக்கூடிய ஆளுங்க. இவர் அதிகாரிகள் பாருங்க, ஒரு டாக்டர் குத்துற அளவுக்கு ஆயிடுச்சா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும், அந்த பையனுக்கு டம்மு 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 டம்முன்னு விழுந்திருக்கும். சரியா, கேஸை போட்டாங்க. இந்த பக்கம் யாராவது ஒருத்தர் அந்த சமாச்சாரம் ஏன் நடந்துச்சு, இந்த டாக்டர் ஏன் இந்த டாக்டரை கத்தியில குத்துற அளவுக்கு வந்திருக்கான் அப்படின்னா, அந்த டாக்டர் கடமையிலிருந்து தவறினார் என்பது தானே அங்கே வந்து முதலேற்புன்னு சொல்கிறோம். முதலேற்புன்னா என்ன? பிரைமா ஃபேஸ்னா பொதுமக்களுக்கு புரியாது. எது முதலேற்பு? பார்த்த உடனே என்ன தெரியும் உனக்கு? அப்புறம் நீங்கள் ரெண்டு பக்கம் விசாரித்தீங்கன்னா அப்புறம் பார்த்த உடனே என்ன தெரியும்? பார்த்த உடனே எது நடந்திருந்தா தெரியும். ஒரு சரியான வைத்தியம் ஒன்று கொடுக்கல, இல்லை ஏதோ ஒன்று பேசியிருக்கணும், இல்லை தப்பாக பேசியிருக்கணும். அப்படி இருக்கும்போது தானே அவன் வந்து கத்தில குத்துற அளவுக்கு போகிறான் ஒருத்தன். அவன் வந்து மென்டல் இல்லைல்ல, அந்த பையன் வந்து மனநிலை பாதிக்கப்பட்ட பையன் அல்ல, சிந்தை நிதானத்தில் இருக்கக்கூடிய மகன். அப்போது பெற்ற தாய்க்கான வைத்தியம் சரியாக கொடுக்கப்படவில்லை என்பது ஆத்திரம் வருது, சடன் ப்ரொவொகேஷன். ஆத்திரம் வந்து கத்தியில் சத்தக் சத்தம் குத்துறான். சரி, அதுக்காக இந்த பையனை போட்டு அடி பின்னிட்டீங்க. பின்னிட்டு அந்த பையன் மேல ஒரு கேஸும் போட்டீங்க, அவனை தூக்கி உள்ளேயும் வச்சுட்டீங்க, உள்ளே போயிட்டான். இது ஜாமீன். இப்போ இந்த பையனுக்கு ஜாமீன் வருது. இந்த ஜாமீன் விஷயத்தை பற்றி படிக்கும்போது தான் சுருக்குன்னு மனசில் படுது. என்ன மனசில் படுதுன்னா, அந்த பையன் உயர்நீதிமன்றத்தில் வந்து ஒரு ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் பண்ணுறாங்க. இது யார்கிட்ட முன்னாடி வருதுன்னா, நீதியரசர் ஜெகதீஷ் சந்திரா முன்னாடி தான் அது வருது.
அதை போன்று அது வரும்போது அவர் ஒரே ஒரு கேள்வி தான் போலீஸ் எப்பவுமே வந்து ஒரு பெயில் வந்து ஒரு கோர்ட்டில் வரும்போது ப்ராசிக்யூஷன் கேட்பாங்கல்ல என்ன நடந்ததுன்னு. அப்போ இவங்க வந்து நீதிமன்றத்தில் என்ன நடக்குன்னா, வக்கீலுக்கு கூட உண்மை தெரியாது, அந்த ப்ராசிக்யூஷனுக்கு தான் ஆக்சுவல் ஃபேக்ட் தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கைக்காக அவங்க கேட்கறது என்ன நடந்துச்சு சொல்லுங்கன்னு. இவர் நீட்டாக சொல்லுவார், யார் பிபி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்ன உடனே அப்போ தான் வந்து கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைட் ஆகிடும். சப்போஸ் அது ஃபால்ஸ் அப்படின்னா இங்கே டிஃபென்ஸ் தான் வந்து வழக்கு போடுறாருல ஜாமீன் கேட்குற வக்கீல், அவர் தான் அதை எடுத்து சொல்லி அதை நிரூபிக்கணும், இல்லைங்கய்யா போலீஸ் சொல்கிறது தப்பு அப்படின்னு. அப்போ அந்த நீதிபதி நீதியரசர் ஜெகதீஷ் சந்திரா கேட்குற ஒரே கேள்வி பிபி பார்த்து கேட்குறாரு, போலீஸ் பார்த்து கேட்குறாரு. கேட்ட உடனே, அதாவதுங்க இந்த பையன் டாக்டரை கத்தியில் குத்திட்டான் அப்படின்றதுக்காக இந்த பையன் மேலே கேஸ் போட்டீங்களே, சரியா, அந்த டாக்டர் வந்து கடமையிலேருந்து தவறினாரா அப்படின்றத நீங்கள் விசாரிச்சிங்களா அதாவது கேட்குறாரு. ஒன்று, அவர் கடமையை செஞ்சாரா இல்லையா, அதுலேருந்து தவறினாரா அப்படின்றத போலீஸ்கார விசாரிக்கணும். நாங்கள் விசாரிக்கலைங்க அப்படின்ட்டாங்க. சரி, விசாரிக்கல. அடுத்தது துறை ரீதியான நடவடிக்கை நீங்கள் விசாரிக்கலைங்க. அடுத்து அந்த டிபார்ட்மெண்ட் இருக்குது இல்லை, மருத்துவத்துறை, அங்கே டீன் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து இயக்குநர்கள் இருக்கிறாங்க, மெடிக்கல் கவுன்சில் இருக்குது. அந்த மெடிக்கல் கவுன்சில் இருக்குது இல்லை, டாக்டர் வந்து ஒழுங்குமுறையில் ஈடுபட்டால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு அந்த ஒழுங்குமுறை ஆணையத்திற்கு அதிகாரம் இருக்குது இல்லை. இங்கே வக்கீல் தப்பு செஞ்சால் பார் கவுன்சிலில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களா, பார் கவுன்சில் நடவடிக்கை எடுக்குது இல்லை, அதிகாரம் இல்லை. அதே போல் டாக்டரின் மேல் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது கேட்குறாரு. அவரு நடவடிக்கை எடுக்கப்படுதுன்னா ஒன்று பனிஷ்மெண்ட் கொடுத்துட போதில்லை, நடவடிக்கை எடுக்கப்பட்டதா இல்லையான்னு கேட்குறாரு. டாக்டர் மேலே என்ன நடவடிக்கை எடுக்கப்படுது? ஒன்று எடுக்கலைங்க, புஷ் அப்படின்றாங்க. உடனே அடுத்த செகண்ட் யோசிக்கவே இல்லை, அவனுக்கு ஜாமீன் கொடுக்குறாரு. அப்போ ஒரு வாரம் அதிகபட்சம் போச்சுன்னா ஒரு வாரம் வந்திருப்பான். அதாவது இந்த சினிமா படத்தில் வடிவேலு சொல்லுவான் தெரியுமா, ஏய் உனக்கு வந்தால் ரத்தம், எனக்கு வந்தால் தக்காளி சட்னியான்னு. அது மாதிரி டாக்டர் வந்து சட்டத்தின் கடமையில் வந்து விலகி சென்றால் அவருக்கு ஒரு என்கொயரி கூட கிடையாது. அவருக்கு வைத்தியம் பண்ணிட்டு ரத்தின கம்பளம் போட்டு இருக்கிற அரசு எந்திரங்கள், இருக்கிற மந்திரி, போலீஸு, கமிஷனரு, லொட்டு லொசுக்கு அத்தனை பேர் வந்து கை குலுக்கிட்டு நல்லா இருக்கீங்களா, ஆரோக்கியமாக இருக்கீங்களா, நிதானத்துக்கு வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டுட்டு போகிறது. இந்த பக்கம் பாரு, யார் அவன், எளியோர். அவன்னா அவன் ஒரு அப்பாவி பையன், அவன் இவரை குதிட்டான்னு சொல்லிட்டு அவர் மேலே வழக்கை போட்டு அவனை தூக்கி உள்ளே வச்சு ஒரு வாரம் உள்ளே வந்துட்டு வெளியே வந்தது தான் வந்து மிச்சம். இது ஒன்று. இந்த பக்கம் பாருங்க, ஏன் எப்படி ஒரு கண்ணில் சுண்ணாம்பு இன்னொரு கண்ணில் வந்து வெண்ணெய் வைக்கிறாங்கன்னா, நீதித்துறை எடுத்துங்க. நீதித்துறையில் எத்தனை வழக்கறிஞரை வெட்டுறாங்க, எத்தனை வழக்கறிஞர்கள் செத்து கிடக்குறான், எத்தனை பேர் உயிரோட எரிச்சாங்க. ஒரு ரோட்டில் போட்டு அட்வொகேட் யூனிஃபார்மோட இருக்கிற உழுத கத்தி கட்டெல்லாம் செதறி கிடக்குது, அவனை வெட்டுறான் ஒருத்தன், அதை லைவாக வீடியோ எடுத்து போடுறான். என்ன நாட்டில் பாதுகாப்பு இருக்குது? ஸோ இதை வந்து ஒருத்தர் கூட வந்து கேட்கல. டாக்டரை வந்து கத்தியில் குத்தின உடனே அங்கே ஒரு அரசு எந்திரமே ஒட்டு மொத்தமாக போய் நிற்கிது. அப்போ இது வந்து ஒரு கண்ணில் சுண்ணாம்பு, ஒரு கண்ணில் வந்து வெண்ணெய் தானே. இதை சொல்வதற்கு மிக முக்கியமான காரணமே, ஈக்குவல் பிஃபோர் லா வரேன், அங்கே தானே வருது. ஆர்டிகல் 14 வந்து படிங்க, சட்டத்தின் முன் அனைவரும் சமம். அப்போது ஒரு பிரிவினருக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸும் மற்ற பிரிவினருக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் இல்லாமல் இருப்பதை போலத்தானே இது இருக்கு. இது வந்து காட்டுகின்றது. எவ்வளவு கேலிக்குரியதாக இருக்கிறது. அந்த மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய டாக்டருக்கு கத்தி குத்துனா வந்து அரசு எந்திரங்கள் வருகின்றன. அதே சமயத்தில் டாக்டர் மேலே நடவடிக்கை எடுக்காம நீ அந்த பையனுக்கு மட்டும் பண்ணுற, அதுலேயே ஒரு பாகுபாடு. Right. On the other hand இந்த பக்கம் வந்தீங்கன்னா வக்கீலே இன்ஜினியரே வெட்டாலும் எந்த நடவடிக்கை எடுக்குது இல்லை, வாடிக்கை கிடப்பில் தான் கிடக்குது. எடுக்கிறீங்க நிதானமாக ஸ்லோவாக மனம் போகிற போக்கில் நிதானமாக அவங்க யோசித்து சிந்திச்சு அவன் 4 டைரக்ஷன் பண்ணணும், கோர்ட்டுக்கு போகணும், அது யாராவது ஒரு அட்வொகேட்டை பிடிக்கணும், அந்த வக்கீலுக்கு வந்து அவன் ஃபீஸ் கொடுக்கணும், அப்புறம் அந்த வழக்கு வந்து லிஸ்ட்டுக்கு வரணும். லிஸ்ட்டுக்கு வர்றது எவ்வளோ கஷ்டன்றது வக்கீலுக்கு மட்டும் தான் தெரியும். அப்புறம் லிஸ்ட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அங்கே வந்து இதே மாதிரி தான் போலீஸ் அங்கே பதில் சொல்லணும், ஏன் ஏன் நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்கணும். அதை பார்த்து அப்புறம் ஒரு உத்தரவு கொடுக்கணும். இப்போ தான் அதுக்கப்புறம் அந்த ஆர்டரை அப்லோட் பண்ணி எடுக்கணும். எடுத்துன்னு கொண்டு போய் அதை வந்து போலீஸில் கொடுக்கணும். கொடுத்ததுக்கப்புறம் போலீஸ் எஃப்ஐஆர் போட மாட்டார். எப்போ போடுவார்? அந்த கதையை சொல்கிறேன். எப்போ போடுவாருன்னா, இவர் போடலன்னு சொல்லி ஒரு 6 மாதம் கழிச்சு என்ன பண்ணணும், அந்த வக்கீல் திரும்பி அந்த ஆர்டரை வச்சு கண்டெம்ட்னு ஒன்று போடணும். அந்த கண்டெம்ட் நம்பர் ஆகி அதுலேருந்து நோட்டீஸ் போகணும். நோட்டீஸ் போயிட்டு அவர் வருவார் பாரு, அந்த இன்ஸ்பெக்டர், அதுக்குள்ள ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுவார். அவர் அங்கே வரணும். அவர் வந்தார்னா ஒரு அன்கண்டிஷனல் அப்பாலஜி, ஐயா என்ன மன்னிச்சிடுங்க, என்னால் இதெல்லாம் செய்ய முடியாமல் போயிடுச்சுங்க அப்படி ஒரு அன்கண்டிஷன். நான் வந்து பாருங்க, நீங்கள் ஆர்டர் காப்பி கைக்கு வந்து நான் எஃப்ஐஆர் போட்டேங்க, மன்னிப்பை ஏற்றுக்கின்னு இதை முடிச்சு கொடுங்கன்னா கோர்ட்டு முடிச்சு கொடுத்துரும். ஸோ இதை போன்று ஒரு பிரிவினர் நீதிமன்றத்துக்கு ஒரு வழக்கை ஒரு புகாரை பதிவதற்கு எவ்வளவுலாம் அலைய வேண்டியதாகுது. இப்படி வந்து இருக்கின்ற பாரபட்சங்கள், இந்த சமுதாயத்தில் இருக்கிற இந்த பாரபட்சங்கள் எவ்வளவு வந்து ஒரு மனிதனை வந்து துன்புறுத்துவதாக அமையும். அப்புறம் என்ன ஆர்டிகல் 14 பேசுறீங்களா, ஈக்குவல் பிஃபோர்லா, சட்டத்தின் முன் அனைவரும் சமம், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். எங்க கிடைக்குதுங்க? இந்த டாக்டருக்கு கத்தி குத்தி விஷயத்தில் என்ன நடக்குது? டாக்டர் மேலே ஒரு நடவடிக்கையும் இல்லை. இந்த பையன் மரம் கேஸை போட்டு உள்ளே வச்சிங்க. ஹைகோர்ட்டில் கேட்குறாங்க, டாக்டர் மேலே நடவடிக்கை ஏத்தியா? கைது நடவடிக்கை வேணாம்ப்பா, ஒரு டிசிப்ளினரி ப்ரொசீடிங்ஸ், அது விசாரணையாவது பண்ணிங்களா, ஒரு என்கொயரியாவது வச்சிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. எதுவும் பண்ணலங்க அப்படின்னா என்ன, அவர் படித்த டாக்டருக்கு மட்டும் ஒரு சட்டம், இந்த படிக்காமல் கத்தியில் குத்துனா பாரு இவனுக்கு ஒரு சட்டமா, பெயில் கொடுத்துட்டாரு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது. ஒரு டாக்டருக்கு வந்து பாதிப்பு அப்படின்னா மொத்த மிஷினரி அங்கே தான் குவியுது, அரசு எந்திரங்கள். இந்த பக்கம் அதர் ஹேண்ட் பார்த்தீங்கன்னா வக்கீலை வெட்டுறான், எத்தனை வக்கீலை ரோட்டில் வச்சு வெட்டுறான் கத்தி தூக்கி, என்ன யார் இருந்தா, எத்தனை இன்ஜினியர்ஸ் நடக்குது, எத்தனை பெண்கள், எத்தனை பாலியல், எத்தனை துன்புறுத்தல்கள் எல்லாம் தான் நடக்குது. என்ன நடக்குது? எந்த நடவடிக்கையும் இல்லை. நடவடிக்கை இருக்குது, ஆமாம், வேகத்தில் ஸ்லோவாக ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா. அதான் சொன்னேன்னா, இப்போ அவன் பாதிச்சா அவன் எங்கெங்கெல்லாம் போய் அலையணும்.
இந்த இடத்துல இத்தனை இடத்துக்கு போய் அலையிறதும் ஒன்று தான், நீதி மறுக்கப்படுவதும் ஒன்று தான். அதுதானே வந்து சொல்லியிருக்கிறாங்க, தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம். ஆகவே எனது நண்பர்களே, இதை போன்றெல்லாம் வந்து வேறுபாடுகள் இருக்கின்றன, முரண்பாடுகள் இருக்கின்றன. நம்மை நாமே மிக தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். சட்டத்திற்கு உட்பட்டும் தெளிவுபடுத்த வேண்டும். சட்டம் என்ன சொல்கிறது, நமக்கு எந்தெந்த பரிகாரங்கள்லாம் உடனடியாக கிடைக்கும், எந்த பரிகாரங்கள் எந்த காலதாமதம் பட்டு எந்த நடைமுறைக்கு உட்பட்டு நமக்கு கிடைக்கும் என்பதை தெரிந்து வைத்துக் கொண்டிருந்தால் அதற்கேற்ப நீங்கள் உங்கள் வாழ்க்கை முறையை அமைத்துக் கொள்வது நல்லது. மிக நன்றி. நன்றி, வணக்கம்.